Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எடுத்த காரியங்கள் தடையின்றி வரக்கூடிய சாமுண்டீஸ்வரியோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எடுத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேற்றும் சாமுண்டீஸ்வரியோட மந்திரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டிக்கு உகந்த இந்த மந்திரத்தை நீங்க டெய்லி உச்சரிச்சு வழிபட்டீங்க அப்படின்னா எதிரிகளோட பயம் விலகும், எடுத்த காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பத்திரகாளி தான் தன்னுடைய கோர முகத்தை மாற்றி சாமுண்டியா ஆனதா சொல்லப்படுது. இவங்க தனக்கு 6 சகோதரர்களும் சேர்ந்து தாருகன் அப்படின்ற அசுரனையே அழிச்சவங்க. இவங்களுக்கு 16 கைகள் 3 கண்கள் இருக்கிறதா சொல்லுவாங்க. தனது 16 கரங்கள்ல விதவிதமான ஆயுதங்களை தாங்கியிருப்பவள். செந்நிற மேனியை கொண்ட இவங்க யானையின் தோலை ஆடையாக அணிந்தவள் அப்படின்னு சொல்லுவாங்க. சப்த கன்னியர்ல முதலில் தோன்றியவங்க சாமுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. 7 பேரில சர்வ சக்தியையும் பெற்றவள் தான் இந்த அன்னை சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி தேவியோட மந்திரம் பதிவுல வந்துட்டு இருக்குது. இந்த மந்திரத்தை தினமும் காலையிலயும் மாலையிலயும் 108 தடவை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்க எந்த காரியம் எடுத்திருந்தாலும் அது தடையின்றி நிறைவேறும். எந்த விதமான தடையும் இருக்காது. தடைகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி அந்த காரியம் சுபமா நடந்து முடியும். எதிரிகளோட பயம் அனைத்தும் விலகும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வசதி வாய்ப்புகளும் உங்ககிட்ட வந்து சேரும். மந்திரம் பதிவுல வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் மந்திரத்தை ஒரு தடவை வாசிக்கிறேன். ஓம் கிருஷ்ண வர்ணகை வித்மஹே சூல ஹஸ்தஹ தாயை தீமஹி தன்னோ சாமுண்ட பிரசோதயாத் அப்படின்றது தான் மந்திரம். மந்திரம் பதிவுல வந்துட்டு இருக்குது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனல்ல ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மந்திரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாமுண்டி தாயோட மந்திரத்தை தான். இந்த மந்திரத்தை நீங்க அனுதினமும் டெய்லியும் காலையிலயும் மாலையிலயும் 108 முறை சொல்லிட்டு வாங்க. எதிரிகள் பயம் விலகும். வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வசதி வாய்ப்புகள் உங்க இல்லம் தேடி வரும். எடுத்த காரியங்கள் தடையின்றி சுபமா நடந்து முடியும். அடுத்த ஒரு பதிவுல வேறொரு மந்திரம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.